Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். இந்த Tigon சேனல் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு பரம்பரை பாரம்பரியத்தை காக்கும் ராகு கேதுக்கள். புதுசாக இருக்கும் இல்லையா? நம்மளுடைய பரம்பரை தொழில், நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய செயல்களை, அதுக்கான தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடியவர் ராகுவும் கேதுவும். இது வரையும் யாரும் மேக்சிமம் சொல்லாத ஒரு விஷயம். ராகு கேதுனாவே ஏதோ வந்து ஒரு தோஷ கிரகம், ஒரு பாவ கிரகம், மகா பாவி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ராகு கேதுக்கள் தான் நமக்கு நிறைய தொண்ணூறு சதவீத வாழ்க்கை நிலையை தீர்மானிப்பதும், அதை சுற்றி நம் வாழ்க்கையை தீ எல்லா விதமான முடிச்சுகளையும் ஏற்படுத்துவதும் அதை நிவர்த்தி பண்ணுவதும் ராகு கேதுக்கள் தான் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உலக இயக்கும் ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலாம், போய் கேளுங்க. அது என்னுடைய வாய்ஸ் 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 மெசேஜாக தான் வந்திருக்கும், என்னுடைய ஃபேஸ் வீடியோ வந்திருக்காது. அதை இது கேளுங்க, அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஸோ அதனுடைய நிச்சயம் நம்ம அப்பவே சொல்லியிருக்கோம், ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே புரியாத புதிர். அது வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ராகு கேதுக்கள் இல்லாமல் நமக்கு உலகமே கிடையாது. ராகு கேதுக்கள் தான் நம்மளுடைய நன்மைகள் எல்லாத்துக்கும் தீமைகள் எல்லாத்துக்குமே காரணம். பரமபதம் இல்லையா, பாம்பு நம்ம ஏணி இப்போ கஷ்டப்பட்டு ஏறி பாம்பு வாயில மாட்டி கீழே வந்துடும் இல்லையா? விஷ்ணு ப விஷ்ணு கோயிலில், சிவன் விஷ்ணு ஆலயங்கள்ல நம்ம வைகுண்ட ஏகாதசி பரமபத விளையாட்டே வந்து நம்மளுடைய வாழ்க்கை தான். அதை தீர்மானம் பண்ணி தான் நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு விழாவே நமக்கு வச்சிருக்காங்க. ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஸோ நம்ம விஷயத்துக்கு வரோம். இப்போ ராகு கேதுக்கள் நம்முடைய பரம்பரையை பாரம்பரியத்தை தீர்மானிக்கின்றன. எப்படி அப்படின்றத பார்ப்போம். நம்மளுடைய லக்னம் பன்னெண்டு லக்னம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொருத்தருக்கும் அந்த உங்களுடைய உங்களுடைய ஜாதக கட்டத்துல வந்து லான் போட்டிருக்கிறது தான் உங்களுடைய லக்னம். மேஷம் முதல் பன்னிரெண்டு லக்னங்கள்ல ஏதாவது ஒரு லக்னத்துல தான் நம்ம பிறந்திருப்போம். அந்த லக்னத்துக்கும் லக்னத்திலேயே ராகு இருந்தாலும் அல்லது லக்னாதிபதி ராகுவாகவோ கேது ராகுவாக இருந்தாலும், குருவோட சேர்ந்து கேது இருந்தாலும், சுக்கிரனோட கேது சம்பந்தப்பட்டு கேது இருந்தாலும், சனியோட சம்பந்தப்பட்டு கேது இருந்தாலும், இந்த ராகு ராகு கேதுவும் நம்மளுடைய பரம்பரை குணங்களை நம்ம தாத்தாக்கள், இப்போ ஒரு தாத்தா வக்கீலாக இருந்தாருன்னா அவர் புள்ள அப்படி இல்லைன்னா அவர் பேரன் வந்து அந்த வக்கீல் தனம் அந்த கேரக்டர், இப்போ தாத்தா கேரக்டர் அப்பா மாதிரி இருக்கும், அம்மா மாதிரி இருக்கும், பாட்டி மாதிரி இருக்கும், அவங்க முப்பாட்டன் மாதிரி இருக்கும். ஸோ வந்து பாட்டன் பூட்டன் முப்பாட்டன், ஸோ அந்த ஜெனரேஷன் ஏற்படுத்துறது ராகு பகவான். தாய் வழி உறவுகள், தாய் மாமன், அவங்களுடைய தாய் வழி பாட்டி, தா தாய் வழி பாட்டன் முப்பாட்டன், அந்த உறவுகளை வந்து ஜெனட்டிக்காக கொண்டு வர்றது கேது பகவான். ஸோ ராகு வலுத்தோம்னாக்கா வந்து ஒருவருடைய ஜாதகத்துல ராகு வலுத்தாக்கா தன்னுடைய தந்தை வழி உறவுகளுடைய ஜெனட்டிக் ஜீன்ஸு அது அப்படியே வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு பரவும். இது வந்து நம்மளுக்கு அனுபவமாக நம்ம பார்க்குற ஒரு விஷயம். நிறைய பேர் குழந்தை பிறந்தவொடனே யாரை மாதிரி இருக்கான், அப்பா மாதிரி இருக்கானா, அம்மா மாதிரி இருக்கானா, இல்லை இல்லை அவன் தாத்தா மாதிரி இருக்கான், இல்லை அவங்க தாத்தாவுக்கு தாத்தா மாதிரி இருக்கான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லபடியாக நம்ம சொல்லுவோம். அது உண்மையும் கூட. அவங்களுடைய குணநலன்கள் அப்படியே இருக்கும். அப்படியே பாரு எங்கள் அப்பா மாதிரியே பண்ணுறான்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய பார்த்து அப்புறம் இந்த குழந்தைக்கு தந்தையோ தாயோ பேசாதவங்க கிடையாது. அதை நம்ம அனுபவ ரீதியாக நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இந்த ராகு கேதுக்கள் தான் நம்மளுடைய ஜெனடிக்க ஜீன்ஸை வந்து வழி வழியாக அப்படியே தொடர்ந்துக்கிட்டு வருது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், சர்ப்ப கிரகங்களாகிய ராகுவும் கேதுவும் நம்மளுடைய தன்மைகளை வாழ வைத்து கொண்டே தொடர் தொடர்ச்சியாக அப்படியே வச்சுட்டு இருக்குது, ஜெனட்டிக்காக வச்சுட்டு இருக்குது. இந்த பரம்பரைகள், பாரம்பரியம், அந்த கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து இந்த ராகு கேதுக்கள் தொடர்புடையதாகவே இருக்கும். ஒரு தாத்தா வந்து வக்கீல் தொழில் படிச்சாருன்னா, இல்லைனாக்கா அவர் அவருக்கு ஏதாவது ஒரு விருப்பம் இருந்துச்சுன்னா, இல்லை அவர் ஓவியராக இருந்தாருன்னா அவர் பிள்ளைக்கு வருதோ இல்லையோ அவருடைய பேரனுக்கு மேக்சிமம் மேக்சிமம் பிள்ளைக்கும் வரும். அதுக்கு அடுத்தது அவர் அப்பாவுக்கு வரலனாக்கா அவங்க பிள்ளைக்கு வரலன்னா அவருடைய அந்த பெரியவருடைய பேரனுக்கு கண்டிப்பாக தொடரும். ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு மூன்று நான்கு தலைமுறை தாண்டியும் அந்த ஜெனடிக் அப்படியே வந்து தொடரும். அவங்களுக்கான அந்த கிரக அமைப்புகள் வரும்போது அந்த திறமை தன்னாலேயே வெளிப்படும். ஏதோ நம்ம வந்து காலங்காலமாக வந்து அந்த பழக்கத்தை ஒரு ஓவியனாக இருந்தாக்கா, தாத்தா ஓவியராக இருந்துச்சுனாக்கா அது பேரன் கொள்ளு பேரன் அவங்களாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓவியம் வரைவாங்க. இது எப்படி வந்துச்சு, இவன் முறையாக போய் கற்றுக்கலையே அப்படின்னு பார்க்கும்போது வந்து அது ரத்தத்திலேயே இருந்து இருந்தது வந்தது ஜெனட்டிக். நம்ம இந்த படம் பார்த்தோம் இல்லையா, உம் சூர்யா படம் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தானே வந்து வழி வழியாக வரக்கூடிய ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவில் வந்து ஜீன் வந்து நாலு அஞ்சு முறை தலை நான் தாண்டினாலும் அந்த ரத்த சம்பந்தம் இருக்கும். அந்த ரத்த உறவுகளை, அந்த ஜெனட்டிக்கை, அந்த பாரம்பரியத்தை, அந்த கலாச்சாரத்தை எத்தனை பிறவிகள் எத்தனை தலைமுறைகள் மாறினாலும் அப்படியே கடத்தும் ஒரு வேலையை ராகு ராகுவோ கேதுவும் பண்றாங்க. சரி, எந்தெந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அந்த தாத்தா தொழில் அப்பா தொழில் நமக்கு அப்படியே வரும். அப்பா தொழில் அந்த பரம்பரை பரம்பரையா மூன்று நான்கு தலைமுறை ஒரே தொழிலை பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி வரும்? இதெல்லாம் வந்து இப்போ குலக்கல்வின்னு பேசுவாங்க. குலக்கல்வி கிடையாது, இது வந்து நம்ம ரத்தத்திலேயே ஊறி போன ஒரு விஷயம். இது எந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா எப்படி வரும்? இப்போ நம்மளோட லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரமாக இருந்தாலோ இல்லை கேதுவுடைய நட்சத்திரமாக இருந்தாலோ நிச்சயமா வந்து அந்த ஜாதகர் வந்து அந்த குழந்தை பிறக்கிற அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய தாய் தந்தையுடைய குணமாகவோ இல்லை தன்னுடைய பாட்டன் குணமாகவோ அவங்களுடைய செஞ்ச தொழிலையோ அவங்களுடைய பழக்க வழக்கங்களையோ அப்படியே பிரதிபலிப்பார். இதுதான் வந்து சூட்சுமம். உங்களுடைய லக்னம் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த லக்னத்துக்கான அதிபதி லக்னம், அந்த லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்துல வந்து மையம் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. ஸோ வந்துட்டு அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு பாருங்க. அவர் ராகு பகவானா இருந்தா, இப்போ வந்து ராகு பகவானுக்கு மூன்று ராசிகள்ல வந்து அவருடைய வீடு இருக்கு. முழுமையா ஆக்கவே ஆளுமை செலுத்தக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல லக்னம் ஆரம்பிச்சதுன்னா மிதுன ராசியாகும், மிதுனம் மிதுன லக்னமாகவும், சுவாதி நட்சத்திரத்துல லக்னம் ஏறி இருந்தா துலாம் லக்னமாகவும், சதயம் நட்சத்திரத்துல லக்னம் ஏறி இருந்துச்சுன்னா கும்ப லக்னமாகவும் அவங்க இருப்பாங்க. இப்போ மிதுனம், துலாம், கும்பம் லக்னக்காரங்களுக்கு இந்த நான் சொன்ன மாதிரி வந்து அந்த முழு நான்கு பாதங்களையும் உள்ளடக்கிய அந்த ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல லக்னா லக்னம் ஏறி இருந்துச்சுன்னா, ஆரம்ப புள்ளியா இருந்துச்சுன்னா, ஸோ அந்த ஜாதகர் வந்து தன்னுடைய பாட்டனார், தந்தை வழி பாட்டனார் ரத்தமா பிளட்டா இருப்பாங்க அப்படின்றது தான் வந்து இந்த ஜோதிட சூட்சுமம். இதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம். நிறைய உங்களுக்கு வீட்லயே பேர பசங்க பிள்ளை அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து த தந்தை வழி ஒருவருடைய ஜெனட்டிக் அப்படியே இருக்கும். அதுவே வந்து கேதுவுடைய ஆதிக்கத்துல இருந்துச்சுன்னா இப்போ வந்து மேஷத்துல அஸ்வினி நட்சத்திரமாகவும், சிம்மத்துல மகம் நட்சத்திரத்தாகவும், தனுசுல மூலம் நட்சத்திரமாகவும் இருக்கக்கூடிய கேது பகவான், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு வந்து கேதுவுடைய ஆதிக்கத்துல இருக்குது. ஸோ இந்த மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு நட்சத்திரம் வந்து அந்த கேதுவுடைய நட்சத்திர சாரம் ஏறி இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து தாய் வழி உறவுகள் மூலியமா வந்து தாய் வழி அப்பா, பாட்டி, பாட்டனார், முப்பாட்டன் அந்த அவங்களுடைய ஜெனட்டி, அவங்களுடைய பிளட்டு வந்து வேலை செய்யும். அவங்களுடைய அப்படியே அந்த கேரக்டர் எல்லாமே அப்படி பிரதிபலிக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு முற்பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் நம்முடைய பார பாரம்பரியத்துக்கும் நம்முடைய பரம்பரைக்கும் உள்ள லிங்கை வந்து நம்ம ஜோதிடம் மூலியமா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் அப்படின்றது தான் வந்து இந்த பதிவுடைய விளக்கம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய லக்னம் எந்த ஆரம்ப புள்ளியில இருக்கு, எந்த நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப புள்ளியில இருக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது ராகுடைய நட்சத்திரத்தினுடைய புள்ளியில இருந்துச்சுன்னா அது வந்து தந்தை வழி வரும்னா ஜெனட்டிக் அப்படியே வரும், ஜீன்ஸ் அப்படியே வரும். கேதுவுடைய நட்சத்திர சாரத்துல வந்து இந்த லக்ன புள்ளி இருந்துச்சுன்னா அது தாயோடைய வழியினுடைய பரம்பரையை வந்து அப்படியே அந்த குணநலன்கள் அப்படியே எல்லாமே வரும். அது எல்லாமே வரும். ஜோதிடம் எல்லா கலைகள் அறுபத்தி நான்கு இருக்கு இல்லையா, அந்த அறுபத்தி நாலு கலையில ஏதாவது ஒரு கலை, ஏதாவது ஒரு கேரக்டர் அவங்களுடைய நம்மளுடைய பாட்டனாரு, முப்பாட்டன், எள்ளு பாட்டன், கொள்ளு பாட்டன் அதெல்லாம் இருக்காங்க இல்லையா, பாட்டன் பூட்டன், அவங்களுடைய அந்த ஜெனட்டிக் அப்படியே வந்திருக்கும். அதை நீங்கள் கண் கூட நம்ம பார்க்கலாம் அனுபவம் ரீதியா. ஸோ ஜோ ஜோதிடம் வந்து எவ்வளோ வந்து ஒரு துல்லியமான ஒரு கணக்குன்றதை நீங்கள் இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த மாதிரி இந்த இந்த லக்கணம் மட்டும்தானா சார்? இப்போ மேஷ லக்கணம், மிதுன லக்கணம், சிம்ம லக்கணம், துலா லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஆறு நட்சத்திரம் மட்டும்தானா சார்? வேற எங்கெல்லாம் இருந்தா அந்த ஜெனட்டிக் வராதா? பன்னெண்டு லக்கணக்காரங்களுக்குமே வந்து அடுத்தது ஜெனட்டிக் வருதே, அது எப்படி கணக்கு அது? அப்போ மற்றவங்களுக்குலாம் அந்த ஜெனட்டிக் இல்லையா அப்படின்னு சொல்ற ஐயப்பாடு வரும். இதுக்கு அடுத்தது இன்னொரு ஸ்டெப் ஒன்று இருக்குது. ரெண்டாம் நிலை அந்த பரம்பரை பாரம்பரியம் அப்படின்றது வந்து அவங்களுடைய இந்த பிறவியில வரனாலும் அடுத்த பிறவியில வர்றதுக்கான ஒரு லிங்க் இருக்கும். அதுதான் வந்து கேந்திர கோணங்கள். இப்போ ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் வந்து லக்ன கேந்திரங்கள். லக்னம் ஒன்றாம் இடம், அதுக்கு ஐந்தாம் இடமும், அதுல அதுக்கு அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இடமும், இது வந்து கோணங்கள். இந்த மூன்று கோணங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், ஏதாவது ஒரு கிரகம் ராகுடைய சாரம் ஏறி இருந்தாலும், இதனால இது ஏதாவது மூன்று இடத்துல வந்து ராகு இருந்தாலும் அவங்களுக்கு தந்தை வழி உறவுலேருந்து அந்த பாரம்பரிய பரா கலாச்சாரம் அப்படியே பிளட்டு வரும். அதே மாதிரி கேது அமர்ந்திருந்தாக்கா, இந்த நட்சத்திரங்கள்ல கேது அமர்ந்திருந்தாக்கா அங்க வந்து தாய் வழி உறவுனுடைய பார்ட்னருடைய ரிலேஷன்ஷிப் அந்த பிளட் அப்படியே வரும். புரியுதா வந்து உங்களுக்கு? இப்போ லக்ன கேந்திரங்கள் இல்லை லக்ன கோணங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று அஞ்சு ஒன்பது வந்து லக்ன கோணங்கள். லக்னம்னா ஒன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு. லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு எண்ணிட்டு வரும்போது, லக்னத்தோட சேர்த்து எண்ணிட்டு வரும்போது இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதுல ராகு சம்மந்தப்பட்டிருந்தா, ராகுடைய நட்சத்திர சாரம் ஏறிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து ராகுவால் ஆக்குபை பண்ணதுன்னு அர்த்தம். கேதுடைய நட்சத்திர சாரம் ஏறியிருந்தா அந்த வீடு கேதுடைய ஆக்குபேஷன் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு தனி வீடு கிடையாது, சொந்த வீடு கிடையாது. அது இருக்கும் வீடும் அதனுடைய நட்சத்திரங்கள் இருந்த இருக்கக்கூடிய வீடும் தான் அதனுடைய சொந்த வீடுகளை ஆக்குபை பண்ணும். சொந்த வீடு கிடையாது, அதனுடைய அதிகாரத்தை முழு பலத்தோடு அங்கே செலுத்தக்கூடிய ஆதிக்கம் சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக்காகவே அதுகளுக்கு வந்துடும். ஸோ ஏறக்குறைய வந்து பன்னெண்டு லக்னத்துக்காரருக்குமே வந்து அந்த ராகு கேது வந்து கண்ட்ரோல் இல்லாமல் வந்து எந்த வேலையும் நடக்காது. அதில் நம்மளுடைய பரம்பரை வந்து இப்படி இருந்தா அப்படியா சார், அப்படி சார், இப்படி சார்லாம் இல்லை. இந்த பரம்பரை குணங்கள் அப்படியே வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ராகு லக்ன புள்ளியினுடைய லக்னம் வந்து ஏறிய நட்சத்திரம் ராகுடைய இதுவாக இருந்துச்சுன்னா தந்தை வழி உறவும், கேதுவா இருந்துச்சுன்னா தாயோடைய உறவும் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ லக்னம் லக்னம் ஆரம்ப புள்ளி இப்படி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய கோணங்கள், திரிகோணங்கள் சொல்லக்கூடிய இந்த வீட்டில் இருக்கிற கிரகங்கள் அந்த ராகு கேதுடைய நட்சத்திரம் ஏறிந்தாலும், இல்லை முக்கியமான சுப கிரகங்களாகிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் இவங்க வந்து இந்த ராகுடைய நட்சத்திரம் ஏறி இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து தந்தை வழி உறவுடைய பாரம்பரிய கலாச்சாரமும், கேதுடைய நட்சத்திரம் ஏறி இருந்தா தாய் வழி உறவுடைய கலாச்சாரமும் அப்படியே வந்து வழி வழியா வந்துட்டு இருக்கும். இதுதான் வந்து பாரம்பரியமா நம்ம வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தை வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு சூட்சுமம் வந்து இந்த ராகு கேதுகளுக்கு இருக்குது. புரியுதா வந்து? இதுல ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. இதுலயே நீங்க வந்து கொஸ்டின் கேட்குறீங்க இந்த சேனலுடைய இதுலயே வந்து அது வந்து எனக்கு பெருசாக ரீச் ஆகாது. அதில் இருக்கிற ரெண்டு நான் ரெண்டு நம்பர் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு. ரெண்டுமே வாட்ஸ்அப் நம்பர் தான். நீங்கள் எந்த நம்பருக்கு நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சந்தேகங்களை தாராளமாக கேட்டுக்கலாம். உங்களுடைய பதிலுக்கு உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் எப்பொழுதும் காத்துட்ருக்கேன். மறக்காமல் எனக்கு வழி இந்த வீடியோ கேளுங்க, உங்களுடைய சந்தேகங்களை எனக்கு கேளுங்க. உங்களுடைய பரம்பரை, உங்களுடைய குணநலன்கள் தாய் வழி வருவதா தந்தை வழி வருவதா, அதனுடைய ஜெனடிக் நம்ம எப்படி வரும், அந்த அதற்கேற்ற மாதிரி நம்ம படிப்பு படிக்கலாம், நம்ம பிள்ளைங்களை வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வழியில வந்து நம்மளை அழைச்சிட்டு போகலாம், வளர்த்துட்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் இது மூலியமா தீர்மானம் பண்ணிக்கலாம். ஸோ வந்து ஒரு ஜோதிடம்ன்றதே வந்து ஒரு முன்னெச்சரிக்கை தான். ஒரு ஹை ஸ்பீடில் போகிற டேக் டைவர்ஷன் பண்ண ஒரு பள்ளம் பிரிட்ஜு கட்டிட்டு இருக்காங்கன்னா டேக் டைவர்ஷன் ஒரு போர்டு வச்சு சைடில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து நம்முடைய ஜாதகத்தை நம்ம வேகமாக போயிடக்கூடாதுன்றதுக்காக நமக்கு முன்னெச்சரிக்கை, இது எது நடக்க போகுது, இது எதையுமே நம்ம வந்து நிறுத்த முடியாது. அதை வந்து நம்ம இது முன் வரும் முன் நம்ம காப்போம்ன்றது மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் ஜோதிட பலன்கள். சாதகமாக செயல்களை சாதகமாக மாற்றிக்கிறது தான் ஜாதகம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த பதிவை பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரெண்டு ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேலே பார்க்குறீங்க. ஆனால் வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. தயவு தயவு செய்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ஒரு அழுத்து அழுத்துங்க. நீங்கள் அதுக்காக எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதில் இருக்கிற ரெண்டு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தான். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.